ஓகே ராஜா, ரெடியா? ஸ்டார்ட். டைஸ் உருட்டுமா? ஆ, வைங்க, போடுங்க. அப்படியே என்கிட்ட சொல்லாதீங்க, போட்டுகிட்டே வாங்க. நம்பர் மட்டும் சொல்லிட்டு வைங்க. ஆ, போடுமா, போடுங்க.
ஆறு மிஸ்.
Very good. இங்கேயே போடுமா. ஆ, போடுங்க. ம் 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 வெரி குட்.
அஞ்சு மிஸ்.
நீங்கள் உருட்டு ராஜா, அடுத்ததை பார்ப்போம்.
நாலு மிஸ்.
ஆ, சூப்பர். ம், நீங்கள் போடு ராஜா, போடுங்க.
அஞ்சு மிஸ்.
Very good. யார் தான் லேடரில் ஏறுறீங்க பார்க்கலாம். போடுமா. சூப்பர். ம்
ரெண்டு மிஸ்.
ம் சூப்பர். யாராவது ஏணியில் ஏறுனீங்களா ராஜா?
நோ மிஸ்.
போடுமா, போடு.
ஒன்று மிஸ்.
ம் சூப்பர்
ஆறு மிஸ்.
சூப்பர். ம் ம்
அஞ்சு மிஸ்.
ம் சூப்பர். ம்
ஒன்று மிஸ்.
ம் சூப்பர்.
ஏழு மிஸ்.
ஏணி ஏறணும், கிளாப் போடுமா. சூப்பர். அடுத்தது. ஆ, ஏணி ஏறு ராஜா. ஏய், சூப்பரா,
ஒன்று மிஸ்.
சூப்பர். ஆ ஆ போ ராஜா. ஆ, very good. ஆ, super,
நாலு மிஸ்.
Very good. பார்ப்போம் யார் முடிக்கிறீங்கன்னு. Very good. பாம்பு கொத்தாமல் வந்துருங்க தங்கம். ஆ, போடு ராஜா, நீ போடுமா, போடு. ரத்தனம் போடுங்க. ஆறு போடுங்க.
ஆறு மிஸ்.
ம்
மூணு மிஸ்.
பார்த்து, பாம்பு கொத்த போது பார்த்துக்கோ. ஒன்று ரெண்டு மூணு. ஆ, ரெண்டு.
ரெண்டு மிஸ்.
சூப்பர். ம்
அஞ்சு மிஸ்.
பார்த்து போடுங்க. சூப்பர். பாம்பு கொத்தலை குழந்தைக்கு. அடுத்தது பாம்பு இருக்கு, பார்த்து போடுங்க.
ஒன்று ரெண்டு.
என்ன வந்தது ராஜா? ஜெயிச்சிட்டான்னு நினைக்கிறேன். போடுறா ஹேமாக்கு தொப்பியா, போடுறா தொப்பியா சமத்துக்கிட்டுக்கா. சூப்பரா.